சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளின் தோறும் விடுமுறை வழங்க கோரி தமிழகம் முழுவதும் வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெல்லையில் இருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் விடுமுறை வழங்க கோரி வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த விரிவான தகவல்.
நிச்சயமா ஜனனி, வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வங்கி சேவைக்கு தங்கள் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இன்று நாடு முழுவதும் வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் சுமார் நூற்றி இருபது வங்கிகளில் ஆயிரத்தி இருநூறு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இன்று ஒட்டுமொத்தமாக தங்களுடைய பணியை புறக்கணித்துவிட்டு தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை உள்ள முருகன்குறிச்சி பகுதியில் தான் நாம் இருக்கிறோம். முருகன்குறிச்சி உள்ள பெடரல் வங்கி முன்பாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கொளுத்தும் வெயிலும் பொருட்படுத்தப்படாமல் தற்போது இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக ஐந்து நாட்கள் மட்டுமே தங்களுக்கான பணி என்பது வழங்கப்பட வேண்டும் என்பது அவர்களோட கோரிக்கையாக உள்ளது. ஏனென்றால் பல்வேறு காலங்கள், குறிப்பாக மாநில அரசு வகிக்கக்கூடிய அந்த அலுவலகங்களில் ஐந்து நாட்கள் மட்டுமே பணிகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தங்களுக்கும் அதே போன்ற ஒரு பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இன்று ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் மட்டுமில்லாமல் குறிப்பாக இந்தியா முழுவதுமே தங்களுடைய வங்கி ஊழியர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் தொடர்பாக வங்கி ஊழியர் சங்கத்தோட தலைவர் விட்டல் துரை நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பாக வந்து ஐந்து நாட்கள் மட்டுமே தங்களுடைய பணிகளை அமர்த்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் என்ன மாதிரியான பாதிப்பு, உங்க கோரிக்கை என்ன?
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான வங்கி கிளைகளில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இன்று பணிக்கு செல்லவில்லை. ஏற்கனவே சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து இன்றைய நிலையும் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக கோடிக்கணக்கான ரூபாய்க்கான காசோலை மற்றும் பண பரிவர்த்தனைகள் முடங்கப்பட்டிருக்கிறது. இது இந்த போராட்டத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டோம் என்பதுதான் உண்மை. பனிரெண்டாவது இருதரப்பு ஒப்பந்தத்தின்படி எங்களுக்கு அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை வழங்கப்படும் என்று ஒப்பந்தத்தில் ஐபிஏவும் இந்தியன் வங்கிகள் சங்கமும் நாங்களும் இணைந்து கையெழுத்திட்ட பின்பும் ஒன்றிய அரசானது இந்த அறிவிப்பை வெளியிட தொடர்ந்து மறுத்து வருகிறது. ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஆண்டு கணக்கில் போராடி எங்களது எங்களது கோரிக்கை நிறைவேறாத காரணத்தினால் நாங்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் விளைவாக மத்திய அரசானது எங்களது கோரிக்கைக்கு போராட்டத்திற்கு செவிசாய்த்து ஒருவேளை இன்னமும் அறிவிப்பை வெளியிடவில்லை என்று சொன்னால் எங்கள் வங்கி ஊழியர் அதிகாரிகளின் ஒன்பது தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் இணைந்து எடுக்கின்ற எந்த ஒரு முடிவையும் பின்பற்ற நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். வங்கி ஊழியர்களின் இந்த போராட்டம் இன்று அகில இந்திய அளவிலே கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான ஊழியர்களும் அதிகாரிகளும் இங்கே கலந்து கொண்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக சொல்ல முடியும், எந்த ஒரு அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியும் இன்று செயல்படாது, செயல்படாது, செயல்படாது. வங்கி ஊழியர்கள் மற்றும் அலுவலர்களின் ஒன்பது தொழிற்சங்க கூட்டமைப்பின் திருநெல்வேலியின் ஒருங்கிணைப்பாளர் விக்டர் துரைராஜ்.
குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப சனி ஞாயிறு விடுமுறை என காலம் விட்டு இன்றுதான் வங்கிகள் திறக்கக்கூடிய சூழ்நிலை. இன்றும் இந்த போராட்டம் என்பது பொதுமக்களை எந்த அளவுக்கு பாதிக்கக்கூடிய அளவுகளை இருக்கும் அல்லவா?
பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் இன்றைய தினம் டிஜிட்டலைசேஷன் என்ற ஒரு அமைப்பு கொண்டு வரப்பட்ட பின்பு மக்களுக்கு எந்த ஒரு காரணத்திற்கும் வங்கிக்கு வர வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தவே வேண்டாம் என்றுதான் அரசு செயல்பட்டு வருகிறது. பணம் போட வேண்டுமா ஏடிஎம் போடலாம், பணம் எடுக்க வேண்டுமா ஏடிஎம் எடுக்கலாம். அனைத்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் மூலம் கிட்டத்தட்ட ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி இரண்டு கோடி ரூபாய் வரை அவர்கள் பண பரிமாற்றம் செய்யும் வசதி அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே எங்களது இந்த போராட்டம் பெரும்பாலும் பொதுமக்களுடைய அன்றாட பண பரிவர்த்தனை பரிவர்த்தனைகளை, வங்கி பரிவர்த்தனைகளை நிச்சயமாக பாதிக்காது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
குறிப்பாக அவர்கள் தெரிவித்தது போலவே இன்று தொடர்ந்து தங்களுடைய வங்கி ஊழியர்கள் நாடு முழுவதும் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வந்த போதிலும் கூட இந்த போராட்டத்தினால் தற்போது வங்கிகளின் பாதிப்பு என்பது பொதுமக்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக டிஜிட்டல் முறையில் தங்களுடைய பொதுமக்கள் தங்கள் கையாளக்கூடிய இந்த சூழலில் தங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி தான் இருக்கும் எனவும் தங்களுடைய வங்கி ஊழியர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜனனி.
நேரலையில் இணைந்து விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.